வணக்கம் நண்பர்களே. ஒரு யுத்தத்தில் முதலில் காணாமல் போவது உண்மை. இதுதான் ஒரு பிரபல்யமான மொழி. உண்மையில் ஒவ்வொருவரும் மாறி மாறி பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஐம்பது வீத உண்மைகளும் இருக்கின்றன. INDIA பாகிஸ்தானை தாக்கி அழித்துக் கொண்டிருக்கிறது என்று இந்திய மீ மீடியாக்கள் எதை பார்த்தாலும் கதறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். INDIA பாகிஸ்தானை கைப்பற்றி விட்டது, INDIA பாகிஸ்தானை துண்டு துண்டாக உடைத்து விட்டது, INDIA பாகிஸ்தானை தன்னுடைய அகண்ட பாரதம் என்கின்ற அந்த கட்டுக்குள் கொண்டு வரப்போகிறது. எப்படி இஸ்ரேல் அகண்ட இஸ்ர இஸ்ரேலை உருவாக்க யோசிக்கிறதோ, அதாவது ஜோர்தான், எகிப்து, சிரியா எல்லாவற்றையும் சேர்த்து ஈராக், ஈரான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எல்லாவற்றையும் சேர்த்து அகண்ட இஸ்ரேலாக இஸ்ரேல் சிந்தித்துக் கொண்டிருக்கிறதோ, அதே போல INDIA வும் தற்பொழுது நரேந்திர மோடியும் அகண்ட பாரதம் தொடர்பாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். ஆர் எஸ் எஸ் சேர்ந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சேர்ந்து இந்த யுத்தத்தை மிக தீவிரமாக எடுத்துச் செல்ல முனைகின்றன. ஒரே ஒரு விஷயம்தான், தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அதை கொண்டு செல்ல முயல்கின்றன என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. அது தொடர்பான சில விடயங்களை இன்றைய இந்த காணொளியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முக்கியமாக விக்ராந்த் கப்பல், போர்க்கப்பல் கராச்சி துறைமுகத்தை அடித்து நொறுக்கிவிட்டது என்றுதான் தற்பொழுது மீடியாக்கள் செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றன, இந்தியா மீடியாக்கள். அங்கு தற்பொழுது இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர் சொல்கின்ற நேரடி காட்சிகளை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். இதுதான் அந்த நேரடி காட்சிகள்.
तो भाइयों, INDIA वालों, जो आप कह रहे थे कराची पोर्ट को हमले कर दिया, कराची पोर्ट पर नेवी जो भारतीय है उन्होंने हमला कर दिया, हमारी पाकिस्तान की नेवी इस वक्त जाग रही है और कराची पोर्ट पर पुरअमन माहौल है। ऐसा कुछ भी नहीं हो रहा जिस तरह आप अपनी आवाम को गुमराह कर रहे हो, लोगों को बेवकूफ बना रहे हो कि पाकिस्तान पर हमला कर दिया, कराची।
அவர் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னவெனில், INDIA மீடியாக்களே அல்லது இந்தியாக்காரர்களே, மிக அவதானமாக நீங்க நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். கராச்சி போர்ட்டை கராச்சி போர்ட்டை அடித்து நொறுக்கிவிட்டோம் என்று குறிப்பிடுகின்றீர்கள். ஆனால் தற்பொழுது கராச்சி போர்ட் இவ்வாறு இருக்கிறது என்று ஏஆர்ஒய் நியூஸினுடைய சஞ்சய் இவ்வாறு நேரடியாகவே அங்கிருந்து தெரிவிக்கின்றார். என்னன்னா, ஃபேக் நியூஸ் எவ்வாறு பரவு பரவுகின்றது என்றால், பழைய வீடியோக்கள், அந்த திரைப்படத்தினுடைய வீடியோக்களை போட்டுத்தான் அவர்கள் அதை பரப்புகின்றார்கள். கராச்சி போர்ட் நாசமாகிவிட்டது, விக்ராந்த் கப்பல் அடித்து நொறுக்கிவிட்டது என்று.
वक्त की सबसे बड़ी खबर आपको बता दें और बड़ी खबर पाकिस्तान के कराची से मिल रही है, जहां पर जोरदार ब्लास्ट हुआ है। पूरा शहर धमाके से दहल।
ஆனால் தற்போதுள்ள கராச்சியினுடைய நிலைமை இதுவாகும்.
कराची पोर्ट पर हमला कर दिया और इस तरह का माहौल आप क्रिएट कर रहे हो। यहाँ सब कुछ जो है वो पुरअमन तरीके से हो रहा है और ये कराची पोर्ट की ट्रैफिक है और मेरे अकब में आप देख सकते हैं वो कराची पोर्ट आपको नजर आ रहा है सामने बिल्कुल, और कुछ भी नहीं है यहाँ पर।
இங்க ஒண்ணுமே இல்லை. நீங்க கராச்சி போர்ட்டை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், வாகனங்கள் போய் கொண்டிருக்கின்றன. ஆகவே இங்கு கராச்சி கப்பல் இறங்கு தளம் பாதுகாப்பாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார்.
मामूल के मुताबिक हैवी ट्रैफिक अगर आप इस वक्त देखें तो यहाँ पर हैवी ट्रैफिक चल रही है, जो कराची पोर्ट से सामान लोड करके मुल्क के मुख्तलिफ हिस्सों में जा रही है। खाली जो गाड़ियाँ हैं वो पोर्ट से सामान उठाने जा रही हैं।
இங்கிருந்து ட்ரக்குகள் சாமான் எடுக்கிறதுக்காக சென்று கொண்டிருக்கின்றன. அங்கிருந்து சாமானை ஏற்றிய வண்ணம் ட்ரக்குகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. ஆகவே கராச்சி போர்ட் பாதுகாப்பாக இருக்கிறது, அங்கு தாக்குதல் எதுவும் நடத்தப்படவில்லை என்று இவர் சஞ்சய் குறிப்பிடுகின்றார். தற்பொழுது
तो लोगों को बेवकूफ बनाना बंद करो। जिस किस्म का प्रोपेगेंडा कर रहे हो ये
மக்களை முட்டாளாக்குவதை நிறுத்துங்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். பிழையான தகவல்களை, செய்திகளை கொடுக்க வேண்டாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார்.
पाकिस्तानी अवाम आपके किसी भी प्रोपेगेंडे में नहीं आएगी। बेतुकी बातें हैं, बेमंतकी बातें हैं कि कराची पर हमला कर दिया। अकल वकल है या नहीं?
கராச்சி வந்து முழுவதுமாக INDIA கைப்பற்றி விட்டது என்பது சொல் சொல்வது முழுமையான பொய், உங்களுக்கு புத்தி இருக்கிறதா என்று அவர் கேட்கிறார்.
बेतुकी कोई हद होती है, मतलब इससे ज्यादा आपके प्रोपेगेंडा की क्या हद होती है। मैं इस वक्त कराची में मौजूद हूँ, नेटी जेटी पुल पर मौजूद हूँ और रात के इस वक्त जो है वो पांच बज रहे हैं, फजर का टाइम पाकिस्तान में
காலை ஐந்து மணிக்கு நான் இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். பாகிஸ்தானில் சுபக நேரம், காலை தொழுகைக்கான நேரம் இப்பொழுது இப்பொழுது இருக்கிறது. ஆகவே கராச்சி போர்ட் இவ்வாறு காட்சி அளிக்கிறது. எனவே யாரும் பொய் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று அவர் குறிப்பிடுகிறார்.
हो रहा है और कराची पोर्ट उसी तरह से यहाँ पर काम जारी है जिस तरह आम दिनों पर काम होता है। तो कराची वालों को किसी किस्म का खौफ नहीं है। कराची वाले पुरअमन तरीके
சாதாரண நாட்களைப் போல கராச்சி துறைமுகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே பொய்யான வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று சஞ்சய் குறிப்பிடுகிறார்.
से इस वक्त अपनी जिंदगी को एंजॉय कर रहे हैं, चिल कर रहे हैं, चाय पार्टी हो रही है, यहाँ पर मजे कर रहे हैं और कराची पोर्ट पर भी मामूल के मुताबिक सरगर्मियां जारी हैं। तो ये जो झूठी खबरें हैं ये फैलाना बंद करो, कम से कम लोगों को गुमराह तो ना करो।
பிழையான தகவல்களை வெளியில் பரப்பி மக்களை குழப்ப வேண்டாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். உண்மைதான். ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம் என்னவெனில், ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. விக்ராந்த் கப்பலிலிருந்தும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அது தொடர்பான வீடியோவும் ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. அது எவ்வளவு தூரம் உண்மை என்பதை உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கிறது. அந்த வீடியோவையும் நாம் பார்க்கலாம்.
ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மக்கள் மிகவும் பதறி போய்த்தான் இருக்கின்றார்கள். மக்கள் பாவம், பொதுமக்கள் தான். இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, யுத்தங்களில் தலைவர்கள் இறப்பதில்லை. அது எந்த யுத்தமாக இருந்தாலும் சரி. இஸ்ரேலுடைய யுத்தத்துல பெஞ்சமின் நெதன்யாகுனுடைய அமைச்சரவை பாதுகாப்பாக இருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா யுத்தத்துல ரஷ்யாவினுடைய அமைச்சரவை பாதுகாப்பாக இருக்கிறது. ஜெலன்ஸ்கியினுடைய அமைச்சரவை பாதுகாப்பாக இருக்கிறது. பொதுமக்கள் தான் உயிரை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுமக்கள் தான் தங்களுடைய உயிர்களை, வீடுகளை, உடைமைகளை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக நிதர்சனமான உண்மை. இரண்டு அணு ஆயுத நாடுகளும் இவ்வாறு போட்டி போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள், அப்பாவி பொதுமக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்பொழுது நாம் விவரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சரி, தொடர்ச்சியாக பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் மற்றும் லாகூர், கராச்சி, சியால்கோட் உள்ளிட்ட நகரங்கள் மீது இந்திய ராணுவம் ட்ரோன்கள் மூலம் இரவிரவாக தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் லடாக், காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்கள் பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் அமைந்திருக்கின்றன. இந்த மாநிலங்களின் எல்லைகளில் அமைந்துள்ள இந்திய விமானப்படை தளங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் நேற்றிரவு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடக்க முயற்சி செய்தது என்று நடத்த முயற்சி செய்தது என்று INDIA குறிப்பிடுகிறது. காஷ்மீரின் ஜம்மு விமான படைத்தளம், பஞ்சாபின் பதான்கோட் விமான படைத்தளம், ராஜஸ்தானில் நல், பலோடி, உத்தர்லை ஆகிய மூன்று இடங்கள் உள்ள விமான படைத்தளங்கள் மீது பாகிஸ்தான் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்த முயற்சி செய்தன. ஆனால் இந்திய விமானப்படை நடுவானில் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் பாகிஸ்தானை பொறுத்தளவில் பாகிஸ்தானுடைய இராணுவ பலம் மிகவும் குறைவு, இந்தியாவினுடைய இராணுவ பலம் அதிகம். பாகிஸ்தான் ஒரு சிறிய நாடு, INDIA மிகப்பெரிய நாடு. ஆகவே INDIA நரேந்திர மோடி வந்து எவ்வாறு லடாக் பகுதிகளில் சீனாவினுடைய இராணுவம் அத்துமீறி உள்நுழைந்து அங்கு கட்டிடங்களை கட்டி அங்கு தன்னுடைய இராணுவ முகாம்களை அமைத்து இருப்பை உறுதி செய்து கொண்டிருக்கிறது. எல்லைக்கு போனால் கம்பி சுத்திய தடியை வைத்து இந்திய இராணுவத்தை தாக்கி அடித்து காயப்படுத்தி கொன்றிருக்கிறது. ஆகவே சீனாவோடு யுத்தத்திற்கு போக மாட்டார் மோடி. ஏனெனில் சீனாவோடு யுத்தத்துக்கு போனா அது மிகப்பெரிய யுத்தமாக மாறிவிடும். ஆகவே ஏழை நாடு, வறிய நாடு, ஐஎம்எஃப் இடம் கடன் கேட்டு இப்பொழுது கடன் கேட்டு கொண்டிருக்கிற நாடு பாகிஸ்தானுடன் யுத்தத்துக்கு போனால் அது ஒரு ஒரு ஏழை, பக்கத்து வீட்டு ஏழையை அடிக்கிற மாதிரி ஆகிவிடும். இன்னொரு முக்கியமான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இந்த பெஹல்காம் தாக்குதலில் யார் யாரெல்லாம் இந்த பயங்கரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும், அப்பாவி குழந்தைகள், ஆயுததாரிகள் இல்லாதவர்கள், பொதுமக்களை சுட்டு தள்ளிய முஸ்லிம் பயங்கரவாதிகள் அவர்களுடைய அவர்களுடைய அவர்களை கண்டு அவர்களுடைய போட்டோ எல்லாம் இருக்குது, முழு வீடியோவும் இருக்குது. அவர்களை கண்டுபிடிக்க துப்பில்லாத இலங்கை இந்தியாவினுடைய இந்த உளவு பிரிவு துப்பில்லாம இல்ல, இவர்கள் வேணுமென்றே இதை விட்டு பிடிக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு தாக்குதல் நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தானுக்கு தாக்க வேண்டும் என்கின்ற மோடியினுடைய கனவு தற்பொழுது நிறைவேறி இருக்கிறது. ஏனென்றால் இப்ப கடந்த வருட தேர்தலில் மோடி அதிகமான கடந்த ஐந்து வருடத்தில் அதிகமான வாசனங்களை பெற்றார். இந்த ஐந்து வருடத்தில் ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக இருக்கிறார். அது மட்டுமில்ல, பீகார்ல எலெக்ஷன் தோல்வி, இது தொடர்பாக வெளியில சொல்ல முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக அவர் பாகிஸ்தானை அடித்து விட்டார், பாகிஸ்தானை அடித்து விட்டார் என்று இப்பொழுது மீடியாக்கள் கதறி கொண்டிருக்கின்றன. மோடி ஒரு ஹீரோவாக கதறி கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த இந்த விடயத்திலே ஒரு ஏழை நாட்டை அடித்து விட்டு சைனாவோட யுத்தம் செய்ய மாட்டார், பாகிஸ்தானோட ஒரு ஏழை நாட்டை அடித்து விட்டு நான் அடித்து விட்டேன் அடித்து விட்டேன் என்று சொல்ல முடியுமா? என்னுடைய என் என்னை விட பலம் குறைந்தவனோடு தாக்குதல் நடத்திவிட்டு நான் தாக்கிவிட்டேன் தாக்கிவிட்டேன் என்று கொக்கரித்துக் கொண்டிருப்பதில் எந்த விதமான பிரயோசனம் இல்லை. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், இந்த யுத்தம் வந்துச்சுன்னா இப்ப சாரி ஏழை நாடு பாகிஸ்தான் நெருக்க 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 ஒரு ஏழையை குட்ட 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 கடைசியில சரி நீயும் சாவு நானும் நானும் செத்து போகிறேன் என்று சொல்லி அணு ஆயுதத்தை போட்டுட்டா அப்ப இந்தியாவில மிகப்பெரிய அழிவு ஏற்படும். அதே போல இந்தியாவும் அணு ஆயுதத்தை போடும், பாகிஸ்தானும் இந்தியாவும் அழிஞ்சிடும். அதுக்கு பிறகு மக்கள் தானே அழிவார்கள், மக்கள் இல்ல, மக்கள் அழிந்து விடுவார்கள். அதுக்கு பிறகு என்ன என்ன என்னத்தை கொண்டு ஆட்சி நடத்துறது, என்னத்தை என்ன விஷயத்தை வைத்து ஆட்சி நடத்துறது? இது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இல்லை. ஒரு ஏழை நாட்டை அடித்து விட்டு பெருமை கொண்டாட ஒன்றும் இல்லை. ஆனால் இப்ப INDIA என்ன சொல்லுது, தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றார்கள். இப்ப என்ன செய்ய வேணும்? தீவிர இப்ப செட்டலைட்ல மிக அதிஉயர்ந்த செட்டலைட் வந்து, அதாவது நான்கா உலகத்துல நான்காவது இடம் செட்டலைட்ல INDIA இருக்கிறது. ஆஹ் ஆயுதத்துல நல்ல பலமா இருக்கிறது. பாகிஸ்தான் ஒரு சின்ன நாடு, ஆயுதத்துல பலமா இருக்கு. ஆகவே இப்ப இஸ்ரேல் ட்ரோன்களை நீங்க வைத்திருக்கிறீர்கள், அது துல்லியமாக படம் பிடித்து காட்டும். ஆகவே தீவிரவாத முகாம்களை நீங்க படம் பிடித்து அந்த முகாம்களை போய் அடிக்கலாமே. ஏன் கராச்சியிலையும் இஸ்லாமாபாத்திலையும் லாகூர்லையும் ட்ரோன்களை கொண்டு அடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றுதான் இப்பொழுது நல்ல விமர்சகர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். இப்ப கோடி மீடியா என்று சொல்லப்படுகின்ற மோடிக்கு சார்பான எல்லா மீடியாவையும் அவர் வாங்கிட்டார். நல்ல மீடியாக்காரர்களை எல்லாம் அங்கிருந்து விரட்டிவிட்டு எல்லா மீடியாவையும் அவர் வாங்கிவிட்டார். ஆகவே அந்த மீடியாக்கள் மோடியை ஒரு ஹீரோவாக்கி கொண்டிருக்கின்றன. இது பெரிய மிகப்பெரிய ஆபத்தாக அமைய போகிறது. அதை நான் ஏற்கனவே சொன்னது போல அவரை குட்ட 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 குனிந்து கொண்டிரு இருக்கின்ற ஒரு நிலைமையும் வரலாம். ஆனால் தற்செயலா அது கம்பி எழும்பி அணு ஆயுதத்தை போட்டுட்டா என்ன செய்யறது? பொதுமக்கள் அழிந்து நாசமாகி விடுவார்கள். அதுக்கு பிறகு இந்தியாவும் இருக்காது, பாகிஸ்தானும் இருக்காது. ஆகவே ரெண்டு நாடுகளும் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலையில ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இங்க பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், INDIA துறைமுகங்கள், முனையங்கள் மற்றும் கப்பல் கட்டும் தளங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பை அதிகரிக்க INDIA உத்தரவிட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடனான பதட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் அணு ஆயுதம் பாவிக்கப்படுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுகிறது. ஆனால் அதற்காகத்தான் உலகம் வந்து இப்பொழுது பதறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை ஒரு கையால் ஆகாத சபை, அத அதால ஒன்றும் செய்ய முடியாது. சர்வதேச போர் குற்றவியல் நீதிமன்றமும் சேம், அதெல்லாம் அதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே எல்லோரும் வாய்ஸ் கொடுக்க முடியுமே தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது. இங்க ஒரு விஷயத்தை பாருங்க, ஆர் எஸ் எஸ் தலைவர் சொல்லியிருக்கிறார், மோகன் பகவத் சொல்லியிருக்கின்றார், பொதுச் செயலாளர் தத்தாத்ரேஜ் கோஸ்பலே ஆகியோர் இணைந்து வெளியிட்ட அறிக்கையில பஹல்காமில நிராயுதபாணியான சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவளிக்கும் சுற்றுச்சூழல் அமைப்புக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் என்ற தீர்க்கமான நடவடிக்கையாக நடவடிக்கைக்காக மத்திய அரசு தலைமையையும் மோடியையும் ஆயுதப்படைகளையும் பாராட்டுகிறோம். INDIA தனது மூன்று இராணுவ தளங்களை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தாக்கியதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியிருக்கிறது. ஆனால் இஸ்லாமாபாத் இதை மறுத்திருக்கிறது. ஆகவே இவர் என்ன சொல்றாருன்னா, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன, மோடியை பாராட்டுகின்றார். மோடியை பாராட்டத்தன வேணும், ஏனெனில் ஆர் எஸ் எஸும் பிஜேபியும் வேறு வேறு அல்ல. ஆகவே இது எப்படி மாற்றப்படுகிறது இந்த விஷயம் எனில், ஒரு இஸ்லாத்துக்கும் இந்துத்துவாக்கும் எதிரான போர் என்கின்ற அமைப்பிலே இப்ப உலகம் முழுக்க அதான் இப்ப ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அதை மோடி கைப்பற்றி கொண்டு தன்னுடைய தேர்தல் தோல்விகளை மறைப்பதற்காகவும் அரசியலை இப்ப அடுத்த முறை மோடி வருவாரா இல்லையா என்ற ஒரு பெரிய பிரச்சனை. ஆகவே அதற்காகவும் தன்னுடைய அரசியல் இருப்பையும் மற்றும் முஸ்லிம்களுக்கு அல்லது இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு தாக்குதலாகவும் இந்த தாக்குதலை கட்டமைத்துக் கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய வேதனையான விஷயம். இப்ப உள்ளூர் மக்கள், பொதுமக்கள் நல்ல ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க TAMILNADU க்கு போனா முஸ்லிம் மக்களும் இந்து மக்களும் நல்ல ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஆகவே அந்த ஒற்றுமையை குலைக்க வேண்டும், பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாகவே மோடி தொடர்ச்சியாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். மீடியாக்களும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றன. இதுதான் மிகப்பெரிய ஆபத்தாக முடிய போகிறதோ என்கின்ற அச்சமான நிலைமை இருக்கிறது. உலக நாடுகளும் அச்சப்படுகின்றன. இரண்டு அணு ஆயுத நாடுகளும் அணு ஆயுதங்களை கையில் எடுத்து விட்டால் என்ன ஆவது என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே கடைசி நேரத்தில் என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. ஆகவே பொய் நியூஸ்களை INDIA மீடியாக்கள் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றன. அதனை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொளியில் இந்த விடயங்களை நான் குறிப்பிட்டேன். நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.